நிலை வாழ்வுக்கு நம்மையும் அழைத்திடும் கதைதான். கதை சொல்ல போறேன், நான் கதை சொல்ல போறேன். பிள்ளைங்களை பாடுங்க. கதை கேட்க போறேன், நான் கதை கேட்க போறேன், கதை கேட்க போறேன், நான் கதை கேட்க போறேன். பொய்யான கதையோ இதுவல்ல, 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 பொய்யான கதையோ இதுவல்ல, நிலை வாழ்வுக்கு நம்மையும் அழைத்திடும் கதை இது. கதை கேட்க போறேன், நான் கதை கேட்க. நிறைய புனிதர்களை நம்ம பார்க்கிறோம். ஆனா புனிதர் நிலைக்கு இப்போதுதான் சென்று கொண்டிருக்கிற ஒருத்தரை பத்தி நம்ம பார்க்க போறோம். சர்வன்ட் ஆஃப் காட், இறை அடியார் என்ற பட்டம் பெற்று இறைவன் புனிதராக்க போற ஒருத்தரை பத்தி நான் பார்க்க போறோம். அவர் பேர் என்னன்னா பீட்டர். பீட்டர் மெத்த படித்தவர், மேதாவியானவர். தன்னை எப்படி நம்ம கூப்பிட்டுக்கணும்னு சொன்னாரு? பரதேசி பீட்டர்னு கூப்பிட்டுக்குங்க, என்ன கூப்பிடுங்கன்னு சொன்னாரு. என்ன கூப்பிடணும்னு சொன்னாரு? பரதேசின்னு என்ன தெரியும்ல, கேவலமா கூப்பிடுற வார்த்தை. யாராவது உங்க ஃப்ரெண்டு உங்களை பரதேசி கூப்பிட்டா கூப்பிட்டீங்களா? ஆனா பீட்டர் மூன்று எம்ஏ பட்டம் படித்தவர். அவர் தன்னை என்ன சொல்லிட்டாருன்னா, பரதேசி பீட்டர் என்ன கூப்பிடுங்க. அவர் ஒரு லூத்தரன் சபையை சேர்ந்தவர். பீட்டர் ஒரு லூத்தரன் சபை அப்படின்னு நம்மளுடைய கத்தோலிக்க திருச்சபை இருக்குல்ல, நிறைய புரோட்டஸ்டாண்ட் இருக்கு, பெந்தகோஸ்தே இருக்குது. இயேசு ஆரம்பிச்ச சபை எது? கத்தோலிக்க திருஅவை. ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் எந்த சபையோட ஒரே சபை தான் இருந்தது. ஆயிரத்தி ஐநூறுகளுக்கு பிறகு தான் பிரிந்தது. ஆனா இந்த லூத்தரன் லூத்தரன் சபை அப்படின்னு ஆரம்பித்த ஒரு சபையை சேர்ந்தவர் தான் இந்த பரதேசி பீட்டர். இவர் என்ன பண்ணாரு? திருச்சி வளனார் கல்லூரி, திருச்சி ஜோசப் கல்லூரி படிச்சாரு. படிக்கும் போது பிளஸ் டூ முடிச்சுட்டு போகும்போது அவங்க அம்மா சொன்னாங்க, ஏய் கத்தோலிக்க சபை உள்ள ஃபாதர் நடத்துற காலேஜுக்கு போக போற, கத்தோலிக்கர்கிட்ட பேசுறாங்க, ரொம்ப கெட்டவங்க கத்தோலிக்கருங்கெல்லாம், கத்தோலிக்கருங்கெல்லாம் ரொம்ப கெட்டவங்க, பாதிரியாருங்கெல்லாம் ரொம்ப கெட்டவங்க, நீ அவங்ககிட்ட பழகிறாத, அவங்ககிட்ட பேசிடாதன்னு சொன்னாரு. பயந்துட்டே போனாரு பீட்டர், பயந்துட்டே போனாரு. ஐயோ பார்த்தா எல்லாரும் வெறுப்பா தெரிஞ்சாங்க. பாக்குறவங்க எல்லாம் ஃபாதரை பார்த்தா வெறுப்பு, கத்தோலிக்க ஃப்ரெண்ட்ஸ பார்த்தா வெறுப்பு. அமைதியா யாரோடும் பேசாம அமைதியா இருந்தாரு. பார்க்கும்போது அவனுக்கு அரு அருமையா பக்கத்துல வந்து பேசினாங்க. பாதிரியார்களை பார்த்தாங்க, இயேசு சபை குருக்கள் மிக நல்லவர்களாக இருந்தாங்க, மிக சேவை செய்பவர்களாக இருந்தாங்க, எளியவர்களாக இருந்தாங்க. ஐயோ நம்ம அம்மா நம்ம சபை சொன்னதெல்லாம் பொய்யா இருக்குது, இவங்க நல்லவங்களா இருக்கிறாங்களே அப்படின்னு பீட்டர் நினைச்சாரு. ஒரு நாள் பீட்டர் என்ன பண்ணாரு? தேவாலயத்துக்கு போனாரு. வழிபாடு, திருப்பலி வழிபாடு பார்க்க போனாரு. பார்த்தா திருப்பலி பக்தியாக நடந்தது. விவிலியத்துல வந்து பார்த்தா ஆண்டவர் ராப்போசனம் போது இறுதி உணவு போது இது என் உடல்னு சொன்னாரு. ஆமா, கத்தோலிக்கர் சொல்றது உண்மைதானே அப்படின்னு. கத்தோலிக்கர் மாதாவை ரொம்ப பண்றாங்க, மரியாவை புகழ்றாங்க, இது விவிலியத்துல இல்லைன்னு அவங்க லூத்தரன் சபை அவங்க அம்மா அப்பா சொல்லி கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது இவர் ஒரு நாள் போகும்போது அருள் நிறைந்த மரியே கத்தோலிக்கர்களா ஜெபிச்சுட்டு இருந்ததை பார்த்தாரு காலேஜ்ல. வந்து விவிலியத்துக்கு கோபமா வந்துட்டாரு. வந்து அவருடைய ரூம்ல இருக்கு பைபிளை புரட்டி பார்த்தா கபிரியல் தூதர் அருள் நிறைந்த மரியே வாழ்கன்னு விவிலியத்துல சொன்ன வார்த்தையை தான் அவங்க ஜெபிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தாரு. ஓஹோ, அவர்கள் சொல்கிறது தான் கரெக்ட், கத்தோலிக்க வழிதான் கரெக்டுன்னு வீட்டை என்ன பண்ணாரு, அப்படி வளர்ந்துட்டு இருக்கும் போது படிச்சு முடிச்சுட்டார். எம்ஏ பட்டம் படிச்சு முடிச்சுட்டு பாளையங்கோட்டை புனித சவேரியார் கல்லூரியில பேராசிரியரா பணியாற்றினார். பணியாற்றும் போது அவருக்கு ஆண்டவருடைய கத்தோலிக்க திருஅவை தான் உண்மை அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ உடனே என்ன பண்ணாரு, அவர் துணிஞ்சி லூத்தரன் சபையை விட்டுட்டு கத்தோலிக்க திருஅவையில சேர்ந்து கத்தோலிக்கரானார். சாதாரண கத்தோலிக்கரானா பெருசு இல்லை. நம்மளாம் கத்தோலிக்கரானது எவ்வளவுன்னு சொல்லுவேன். என்ன கேட்டா நான் எப்படி எப்படி சும்மா பெருமையா சொல்லுவேன் எல்லாத்தையும். நான் ஆயிரத்தி ஐநூறுல எங்க முன்னோர்கள் சவேரியாரால கத்தோலிக்கரானவங்க. நான் கத்தோலிக்கரா ஆயிரத்தி ஐநூறுல இருந்து நான் வம்சாவளியை கொண்டவன் அப்படி மார்த்தட்டி பெருமையா நானா சொல்லுவேன். என்னத்தை சாதிச்சுட்டனோ தெரியாது. ஆனா பீட்டர் பரதேசி அப்போதுதான் கத்தோலிக்கரானார். ஆயிட்டு என்ன பண்ணார் தெரியுமா? வேலையை விட்டுட்டாரு. எந்த வேலை? ஃபர்ஸ்ட் செஞ்சுட்டு இருக்கும் போது, வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு சம்பவத்தை நான் சொல்லிடுறேன், ரொம்ப முக்கியமான சம்பவம். காலையில ப்ரொஃபஸரா வளனார் கல்லூரி திருச்சி சென்ட் ஜோசப்ல வேலை செய்யறாரு. புனித சவேரியார் கல்லூரியில வேலை செய்யறாரு. பாளையங்கோட்டை புனித சவேரியார் கல்லூரியில. மாலை நேரத்துல என்ன பண்றாரு தெரியுமா? பாளையங்கோட்டை ஸ்டேஷன்ல போய் போர்ட்டரா வேலை செய்யறாரு. போர்ட்டர் தெரியுமா உங்களுக்கு? போர்ட்டர் தெரியுமா? சூட்கேஸ் எல்லாம் தலையில வச்சு கொண்டு வருவார். இப்படி ரெட்டு சட்டை போட்டுக்கிட்டு கொண்டு வருவார். அந்த பைசாவை கொண்டு வந்து அதுல வர வருமானத்தை ஏழைகளுக்கு பகிர்ந்தளித்துருவார். ஒரு நாள் முதலாம் ஆண்டு கல்வி ஆண்டு தொடங்க போது திருச்சி பாளையங்கோட்டை ஸ்டேஷன்ல நிக்கிறாரு. ஒரு ஆள், ஏமேன் என் வெயிட்ட தூக்கிட்டு வரியா? எங்க போகணும்? நீங்க சவேரியார் காலேஜ் போகணும் பாளையங்கோட்டை. நான் தூக்கிட்டு வரேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வரேன். வந்துட்டோடனே காலேஜோடைய வாசல்ல இறக்கிட்டாரு. பைசா கொடுப்பா எனக்கு, தர முடியாது, நீ உள்ள வந்து வைக்கணும், அப்பதான் நான் பைசா தருவேன். உள்ள போனா அத்தனை ப்ரொஃபஸரும் இருக்கிறாங்க, குருக்கள் இருக்கிறாங்க. என்ன சொல்லுவாங்க, ஏன் இப்படி எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லுவாங்க. அதனால என்ன பண்றாரு, நான் வர முடியாது, நான் வெளியில வந்து வைக்கிறேன் ஐயா உங்களுக்கு அப்படின்னா உனக்கு பேசுற பைசா தரமாட்டேன், பாதி பைசா தான் தரேன்னு சொல்லிட்டு கையில பைசா அமைச்சிட்டு அவன் பெட்டிய காலேஜ் வாசல்ல இருந்து எடுத்துட்டு போயிட்டான். மறுநாள் முதல் நாள் கல்லூரி வகுப்புகள் எல்லாரும் காத்துட்டு இருக்கிறாங்க, வரப்போறாரு ப்ரொஃபசர் வரப்போறாரு நமக்கு அப்படின்னு இருக்கும்போது பீட்டர் வராரு. அவன் அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சிட்டான். நேற்று போர்ட்டரா வந்தவராச்சு இவரு, நேற்று போர்ட்டரா வந்தவர் இன்று நமக்கு ஆசிரியரா வந்திருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது கல்லூரி முடிஞ்சோன்னா, ஐயா என்னை மன்னிச்சிருங்க ஐயா, நீங்க தானே நேற்று போர்ட்டரா வந்தீங்க. ஆமோ, அவருடைய பணி வாழ்வு தெரிஞ்சிருச்சு. பாத்தீங்களா, அப்பதான் ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறாரு. இப்படித்தான் தேவர் சகாயம் பிள்ளையும் அப்படிதான். நம்ம எல்லாம் சொல்லுவோம், ரொம்ப ஆண்டு கத்தோலிக்கர்கள், அவங்க அப்பா அம்மாட்ட கேளுங்க, முன்னூறு நானூறு ஐநூறு ஆண்டுகள் சொல்லுவாங்க. ஏன் தோமா கிறிஸ்தவர்கள் கேரளால இரண்டாம் ஆயிரம் ஆண்டுகள் கூட பெருமையா சொல்றாங்க. ஆனா எத்தனை ஆண்டுகள் இருக்கிறோம் கத்தோலிக்கரா முக்கியம் இல்லை, கிறிஸ்தவர்களா இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம், ஆண்டவர் எப்படி நம்ம தொட்டார், அதுதான் முக்கியம். பீட்டர் என்ன பண்ணாரு, எல்லா பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாரு. போய் பிச்சை எடுக்கிறார் போய் தெருவில். ஏன்னா அசிசியார்களை பின்பற்றுறாரு. அவங்களுடைய லூத்தரன் சபையில ஒரு அசிசியார் போட்டோவை காட்டி இவர் மிகப்பெரிய புனிதர், கத்தோலிக்கர்னு சொல்ல இவர் எல்லாவற்றையும் துறந்தவர் சொல்றார். அப்படியே அவருக்கு பற்றி பிடித்துட்டார் அசிசியார, கத்தோலிக்கர்னு தெரியாமையே வந்து இங்க கத்தோலிக்க சபையில பார்த்தா இவர் கத்தோலிக்க புனிதர். அதனால அசிசியார் என்ன பண்ணுவாரு, மிகப்பெரிய பணக்காரர், செல்வந்தர். அவங்க அப்பா வந்து ஒரு ஆடை வியாபாரி. அந்த ஆடை எல்லாத்தையும் என்ன பண்றாரு, ஏழைகளுக்கு கொடுத்துட்டாருன்னு அப்பா துரத்து கூட போயிட்டாரு. பிச்சை எடுத்து அசிசியார் உண்டார். அவர் ஒரு அருட் சகோதரர். அதை பின்பற்றி இவரும் பிச்சை எடுத்து உண்கிறார், பிச்சை எடுத்து சாப்பிடுறாரு. அந்த பணத்தை எடுத்து என்ன பண்றாரு, ஏழைகளுக்கு கொடுத்துறாரு. இப்படி வாழ்ந்து காஷ்மீர் வரை நற்செய்தியை அறிவித்து அவரு என்ன பண்றாரு, பிச்சை எடுத்தா வாழ்ந்தாரு. எல்லாவற்றையும் இழந்து ஆண்டவரின் இயேசுவில் இறுதியாக மரணம் அடைகிறார். கத்தோலிக்க முறைப்படி அருட்சாதனம் பெற்று எல்லாவற்றையும் பெற்று அவர் இறக்கிறார். பாளையங்கோட்டையில் அவருடைய கல்லறை இருக்கிறது. திருஅவை இதையெல்லாம் கேள்விப்பட்டு அவருக்கு இறையடியார் பட்டம், முதல் பட்டம், புனிதருக்குரிய முதல் பட்டம் வழங்கியிருக்கிறது. இவ்வளவு அதிகமான விஷயம் எப்படி தெரியும்னா, எனது தந்தை பாளையங்கோட்டை புனித சவேரியார் கல்லூரியில் பயின்றவர். எங்கள் தந்தை பயிலும் போது அவர் இந்த பீட்டர் பரதேசி, தன்னை பரதேசி பீட்டர் என்று அழைத்துக் கொள்ள சொன்னார். பீட்டர் பரதேசி அப்போது அங்கே இருக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். எனது தந்தை நேரடியாக சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் இப்போது எழுத்துப்பூர்வமாக வந்துவிட்டது. நான் உங்கள்